ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம சாப்பிடுகின்ற இந்த சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா முடி விழுவதற்கு இரண்டு காரணம் உள்ளது. ஒன்று கவனக்குறைவு, இது ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் இந்த முடியின் மூலம் நம்முடைய வயிற்றுக்குள் அனுப்ப முடியும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஒரு காரணமாக இருக்கின்றது. கெட்ட சக்திகளை இந்த முடியின் மூலமாக கூட எதிராளிகள் நம் வீட்டிற்கு அனுப்புவார்கள். அலட்சியமாக நாம் சாப்பாட்டை சமைக்கிறோம், தலைமுடியெல்லாம் நம்ம களைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பாட்டை சமைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ தவறுதலாக விழும். அது ஒரு காரணம். நம்ம வீட்டிற்கு வருபவர்கள் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜியோட சமையல் அறையில் வந்து செல்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாக கூட இவ்வாறு நடக்கும். ஒன்று கவனக்குறைவு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத கெட்ட சக்திகள் அப்படிங்கிறது. உங்கள் கெட்ட நேரம், எதிரிகளின் சூழ்ச்சி காரணமாக கூட பார்த்தீங்கன்னா முடியை சாப்பாட்டில் விழ வைக்கவும் முடியும். சாப்பாட்டில் முடிவில் உங்களுடைய அலட்சியமும் ஒரு காரணமாக இருந்தால் அதை நீங்கள் தான் திருத்திக் கொள்ளணும். இப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் நம்ம என்னென்ன தினமுமே உணவு அருந்தி கொண்டு இருக்கிறோம், டெய்லி சாப்பிட்றோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சாப்பாடு எந்த ஒரு முடி அப்படிங்கிறது விழவே இல்லை. ஏதோ ஒரு நாளில் முடி விழுந்துருச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நாளில் ஏதோ ஒரு கவனக்குறைவோ தெரியாமல் விழுந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைத்து கொள்ளணும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா முடி விழுந்துட்டா அந்த இடத்துல தேவையில்லாமல் அந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. சாப்பாட்டில் என்ன முடி விழுந்திருக்கு அப்படி இப்படின்னு அந்த சமைத்த பெண்களை போட்டு படாத பாடுபடுத்துவாங்க. அது முடி விழுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்பயாவது விழுதுன்னா அது கவனக்குறைவு அப்படிங்கிறத நம்ம மனதில் நினைத்து கொண்டு சமைத்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். உடனே சாப்பாட்டில் முடிய போட்டால் அப்படி இப்படின்னு நம்ம வையக்கூடாது. அதை எடுத்து போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதற்கப்புறம் எப்பொழுதுமே நம்ம சாப்பிடும் பொழுது அந்த முடியானது இருந்து கொண்டே இருக்குதுன்னா அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஒரு 3 பொருட்களை நீங்கள் சமையல் அறையில் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவ்வாறு உங்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அந்த இடத்துல இருந்து போய்விடும் அப்படிங்கிறது தான். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கடைசி வரை முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கவனமாக சமைத்தாலுமே பார்த்தீங்கன்னா முடி எப்படியாவது அந்த சாப்பாட்டில் விழும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் எவ்வளவு கவனமாக இருந்தாலும் சரி சாப்பாட்டில் முடி வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எளிமையான சொல்லப்பட்டுள்ள இந்த பரிகாரம் உங்களுக்கு கைகூடும் அப்படிங்கிறது தான். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் ஒரு சின்ன டப்பாவில் எப்பொழுதுமே இந்த 3 பொருட்களை போட்டு வைங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வேப்ப இலை.
அதற்கப்புறம் துளசி இலை, அதற்கப்புறம் பச்சை கற்பூரம். இந்த 3 பொருட்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வைக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 3 பொருட்களையும் ஒரு டப்பாவில் போட்டு வைக்கும் பொழுது அதனுடைய வாசம் வெளியில் வரும்படி ஏதாவது ஒரு அலமாரியில் வைத்து விட வேண்டும். 3 பொருட்களையும் ஒரே டப்பாவில் போடணும், தனித்தனியாக கிடையாது, ஒரே டப்பாவில். ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை கூட எடுத்துக்கிட்டால் கூட சரிதான், இல்லை ஒரு கிண்ணம் அப்படின்னு எதனாலும் எடுத்துக்கோங்க. அது திறந்துருக்கிற மாதிரி நம்ம அது மூன்றையுமே வைத்து நம்ம சமையல் அறையில் ஏதாவது ஒரு அலமாரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வைத்து விடணும். அதனுடைய அந்த நேர்மறை ஆற்றல் பார்த்தீங்கன்னா அந்த சமையலறை முழுவதுமே சுற்றி கொண்டு இருக்கும். அப்போ அங்கே இருக்கின்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா பறந்தோடிவிடும். சமைக்கும் சாப்பாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம சமைத்து முடிக்க முடியும். அந்த ஆகாரமும் பார்த்தீங்கன்னா சாப்பிடுபவர்களுக்கும் நல்லபடியாக போய் சேரும் அப்படிங்கிறது தான். டப்பாவிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த வாசம் பார்த்தீங்கன்னா உங்கள் சமையலறையில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை முழுமையாக நீக்கிவிடும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களுடைய சமையலறையில் தங்கியிருந்தாலுமே உங்கள் குடும்பத்தை கெடுப்பதற்கு யாரேனும் சூழ்ச்சி செய்வதாக இருந்தாலும் கூட அந்த நெகட்டிவ் எனர்ஜி பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டி விடக்கூடிய தன்மை இந்த 3 பொருளுக்குமே உண்டு. இந்த இலைகள் காய்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா 10 நாட்களுக்கு ஒரு முறை உள்ளே இருக்கும் பொருட்களை மாற்றினால் போதும். இந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்தாலே போதும், சமையலறையும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தூய்மையை பெறும். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியாத அந்த கெட்ட கிருமிகளுமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அந்த எதிர்மறை ஆற்றல்கள், கிருமிகள் எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சமையலறையில் இருக்காது அப்படிங்கிறது தான். நன்றாக கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ சொல்கின்ற விஷயம், எப்பொழுதாவது நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாட்டில் விழுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏதோ ஒரு தவறு, சின்ன தவறு மாதிரி கவனக்குறைவில் ஏற்பட்டிருக்கும். அதற்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடு வீட்டிலேயே நம்ம தலைமுடியை விரித்து போட்டு சீவுவது, சேவிங் செய்வது, முடி வெட்டுவது போன்ற வேலைகளில் செய்யக்கூடாது. வீடுகள்லேயே, வீட்டிற்குள்ளேயே இவ்வாறான விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம அலட்சியம் காரணமாக முடி சாப்பாட்டில் விழுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. எவ்வளவு சுத்தமாக இருந்தாலும், நம்ம எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் கூடயே சாப்பாட்டில் அடிக்கடி முடி வருதுன்னா அதற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்து மேல் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். என்றாவது ஒரு நாள் சாப்பாட்டில் முடி விழுந்தால் அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனதை போட்டு குழப்பிக்கொண்டு இவ்வாறான இந்த பரிகாரத்தை செய்ய தேவை கிடையாது. எப்பொழுதுமே நாங்கள் சுத்தமாக தான் இருக்கோம், வீடெல்லாமே நம்ம தொடச்சி வச்சுருக்கோம், எந்த ஒரு முடியுமே வீட்டில் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, ஆனாலுமே நம்ம சமைத்த சாப்பாட்டில் முடி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து இந்த 3 பொருட்களையும் போட்டு வைப்பது சிறப்பான விஷயமாக இருக்கும்.
அதுபோல் இப்போ சமைக்கிறாங்க, ஏதோ ஒரு காலத்தில் அந்த சமைத்த சாப்பாட்டில் முடி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அதற்கு நம்ம கோவப்படக்கூடாது. ஏன்னா சமைப்பவர்களுக்கு அந்த இடத்துல அவர்கள் கவனித்திருக்க மாட்டார்கள். அதை சொல்லலாம், எச்சரிக்கைப்படுத்தலாம். அடுத்த முறத்தில் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முடி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கூட நம்ம அன்பாக சொல்லி அதை புரிய வைக்கணுமே தவிர வெடுக்குன்னு நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவது அந்த இடத்துல அவர்களுக்கு சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா அவ்வளோ நேரம் நின்று பார்த்து பார்த்து சமைத்திருப்பார்கள், தெரியாமல் தான் விழுந்திருக்கும். யாருமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சே எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. தொடர்ந்து இதே மாதிரி நடக்குதுன்னா தான் நம்ம சந்தேகப்படணும். இப்போ ஏதோ இதில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, இல்லையே நமக்கு தெரியாத நபர் சமைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் ஏதாவது நமக்கு தேவையில்லாத விஷயங்களை செய்வார்கள் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். ஒன்று மாற்றிக்கொள்ளணும், இல்லைன்னா நாம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் நாம் நம்மளுடைய வீட்டிலேயே, நம்ம தங்கியிருக்க வீட்டிலேயே நம்மளுடைய குடும்பத்தார், நம்ம அன்புக்குரியவர்களை சமைக்கும் பொழுது இவ்வாறான விஷயங்கள் நடக்குதுன்னா அப்போ அதற்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த எதிர்மறை ஆற்றல்களை விளக்குவதற்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மையான ரீசன். அதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. சில வீடு சுத்தமாக நம்ம வைத்திருக்காட்டியும் கூட இவ்வாறு நடக்கும். அதனால் வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு பாருங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி அப்படிங்கிறது சாப்பாட்டில் விழவே செய்யாது. சாப்பாட்டில் முடி இருந்து அது வயிற்றுக்குள்ளே சென்று விட்டால் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தீர்க்க முடியாத வயிற்று உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வரும். ஆகவே சமைக்கும் பொழுது பெண்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்து கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். பெண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சமையல் அறையிலேயும் பூஜை அறையிலையும் முழு கவனத்தோடு செயல்படுங்க. சமைப்பது அப்படிங்கிறதும் ஒரு கலை தான். பூஜை செய்வது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய குடும்பத்திற்கும் நன்மையை கொண்டு வரக்கூடியது. இரண்டுமே ஒரே ப்ராசஸ் தான். அதனால் இரண்டு விஷயங்களை பெண்கள் கையாளும் பொழுது எப்பொழுதுமே கவனத்தோடு அதை கையாளுங்க. அதே போல் வீட்டில் இருப்பவர்களும் பார்த்தீங்கன்னா இவ்வாறு ஒரு விஷயம் நடக்குன்னா அவர்களுக்கு அன்பான முறையில் எச்சரிக்கை பண்ணுங்க. உடனே வெடுக்கென்று திட்டுவது, தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுவது, அப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா மென்மேலும் அவர்களுக்கு அந்த அந்த குணம் பார்த்தீங்கன்னா எரிச்சல் ஊட்டுற வகையில் தான் இருக்கும். அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சமைச்சு ஏதோ ஒரு தெரியாமல் விழுந்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வெடுக்கென்று ஏதாவது வார்த்தை விடும்பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் அவர்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் சமைப்பவர்களும் கவனமாக இருக்கணும். தெரியாமல் விழுந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பிடுபவர்களும் அதை எச்சரிக்கை பண்ணால் போதும், தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.